Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அவல், இனிப்பு அவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த கப்லையும் இந்த குட்டி கப்லையும் எடுத்து வச்சுருக்கிறேன் அவல். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் கிராம் கணக்கு பார்த்தா ஒரு 100 கிராம் இருக்கும். அப்புறம் சர்க்கரை ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வச்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அப்புறம் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அதே மாதிரி நான் செய்கிற சமையல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அது நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி வைங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த அவல் பார்த்திங்கன்னா, நான் இந்த பச்சை தண்ணி தான் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இந்த அவலை வந்து நம்ம இப்போ வந்து டக்குன்னு போட்டுட்டு, இது வந்து லேஸ் அவல் தான் நான் எடுத்துருக்கிறேன். இதை போட்டுட்டு நம்ம உடனே வந்து இந்த வடிகட்டுறதுல நம்ம எடுத்து வச்சிடலாம். ரொம்ப நேரம் விட வேண்டாம், உடனே நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? பவுலில் வந்து நான் இவ்வளோ வேணால் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ வந்து நம்மளோட பிரியந்தான். குழந்தைங்க அதிகமாக சாப்பிட்றாங்கன்னா நம்ம நிறையவே போட்டுக்கலாம். அதேமாதிரி இந்த முந்திரி திராட்சையும் நம்மளோட பிரியந்தான். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நம்ம நிறைய போட்டுக்கலாம். சரிங்களா? அப்புறம் சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் எடுத்துருக்கிறேன். நான் கொஞ்சமாக போட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நான் அப்புறம் போட்டுக்கலான்னு சொல்லி மிக்சியில் வந்து நான் அரைச்சிட்டேன். சர்க்கரையும் 2 ஏலக்காயும் போட்டு இதில் அரைச்சிருக்கிறேன். அதனால் நம்ம ஒரு 2 ஸ்பூன் இப்போ போட்டுக்கலாம். அப்புறம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால் நான் டேஸ்ட் பார்த்து போட்டுக்கிறேன். நீங்கள் குட்டி குழந்தைங்க இருக்கிறாங்க, நல்லா சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் எல்லாமே போட்டுருங்க, நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து கொஞ்சோண்டு பொடி உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? ரொம்ப கம்மியாக போட்டுக்கலாம். இந்த இவ்வளோ காணும் நான் போடுறேன். சரிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வடிகட்டுறதில் அவல் வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது நான் சிகப்பு அவல் தான் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அவல்னாலும் வாங்கிக்கோங்க. இது வந்து லேஸ் அவலுங்கிறதுனால நம்ம உடனே எடுத்துட்டோம். இதே வந்து கெட்டி அவல்னால் கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வைக்கணும். இல்லை அப்படின்னா வெந்நி தண்ணியில் தான் நம்ம போட்டு இது பண்ணணும். இல்லை நிறையா பால் ஊற்றணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். இந்த குட்டி கிண்ணத்தில் தான் நான் பால் இது பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம அருமையான அவல் ரெடி பண்ணிட்டோம். இது இயற்கையான உணவு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டி குழந்தைங்க பெரிய குழந்தைங்களாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.